கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், அமெரிக்க தேசம் அநேக நாடுகளுக்கு எதிராக போர் தொடுத்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த தேசம் எல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாம் எண்ணெய் வளம் மிக்க நாடுகளாகவும் மிகவும் ஆஹ் செல்வம் மிக்க நாடுகளாகவும், ஆனால் எந்த சூழ்நிலையிலும் மற்ற நாடுகளை சாராத ஒரு நாடுகளாகவும் இருக்கிற பட்சத்துல இவங்க என்ன பண்றாங்க, அந்த நாடுகளை பிடித்து அந்த நாடுகளை எப்படியாவது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி பல தீமையான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் நம்ம ஆசனத்தின் மூலம் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவைகளெல்லாம் முடிவு காலத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. இதெல்லாம் அந்த சாயலுக்கு ஒப்பாக இருக்கிறது. இதனை இதை குறித்து நம்ம இன்னும் முழுவதுமாய் பார்க்கும் பொழுது இதெல்லாம் கடைசி காலத்தின் எச்சரிக்கையாய் ஒரு அடையாளமாய் கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாம் கவனமாய் இருக்கும்படி எச்சரித்து உணர்த்துகிறது. படிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது பாருங்க, நான் பார்த்தபோது யோவான் ஸ்நானன், யோவான் பா அவருடைய சீஷன்ல ஒருத்தர் அவர் வந்து கடைசி நேரத்தில் தீர்க்க தரிசனமாய் பார்க்கும்போது இந்த காரியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், அவனை யாருமே எதிர்க்க முடியாத அளவுக்கு அந்த தேசம் மிகவும் பலமான தேசமாய் காணப்படுகிறது. வில்லை பிடித்திருக்கிறவனா என்ன பண்றான், வில்லை பிடித்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் எல்லாரையும் ஒரு துப்பாக்கி முனையிலேயோ அல்லது ஒரு ஏவுகணை தாக்குதல், அணு ஆயுத தாக்குதல் மூலமாக என்ன பண்றானாம், அவர்களை பயப்ப பயப்படுத்தி அந்த தேசத்தை பிடித்து கொண்டு எல்லாவற்றையும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் காணப்படுகிறான் என்று வசனம் நமக்கு சொல்கிறது. நம்ம அந்த காலத்தோட ஒப்பிடும்போது அந்த காலத்துல வில் இருந்தது. அதனால யோவானோட தீர்க்க தரிசனத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் வில் என்று தரிசனமாய் சொல்லுகிறார்கள். ஆனா அதற்குரிய ஆவிக்குரிய அடையாளமாக இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அதெல்லாம் பார்க்கும்பொழுது துப்பாக்கி, அதே போல பாருங்க ஏவுகணை, எல்லா காரியங்களும் பாருங்க. வெகு வெகு தொலைவிலிருந்து ஒரு நாட்டை எய்ம் பண்ணி ஒரு இடத்தை எய்ம் பண்ணிட்டாங்கன்னா இங்க இருந்து போய் அதை தாக்குகிற அளவுக்கு அது வல்லமை உள்ள ஆயுதமா என்ன என்ன பண்ணியிருக்காங்க, டெவலப் பண்ணியிருக்கிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அதனால் பிரியமான தேவனுடைய ஜனமே, இது கடைசி காலம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் நம்ம அறியாம இன்னும் ஏதோ மனம் போன போக்குல ஒரு சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுக்கு பிரியமில்லை. அவருடைய ரகசிய வருகைக்கான அடையாளங்கள் எல்லாம் தென்பட தொடங்கிவிட்டது. இந்த தென்பட தொடங்கிவிட்ட அந்த காலகட்டங்களையாவது நம்ம என்ன பண்ண வேண்டும், ஆண்டவருக்கு கிட்டி சேர்கிறவர்களை, அவருடைய பாதத்தை அண்டி பிடிக்கிறவர்களை நம்ம காணப்படும் பொழுதுதான் நம்ம பரலோக ராஜ்யமாகிய விலையேற பெற்ற அந்த பொக்கிஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் நம்ம சொல்ல முடியாது, நம்முடைய வாழ்க்கை எப்படி, நம்முடைய வாழ்க்கை பயணம் எப்படியாய் முடியும் என்பது நம்மால கிரகிக்க முடியாது, நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் கவனமாய் ஆண்டவருக்கு பிரியமான வழிகள்ல அவருக்கு பிரியமான எல்லா வேலைகளையும் செய்து அவரை கிட்டி சேருகிறவர்களாய் நாம் காணப்படுவோமே ஆனால் நிச்சயமாய் இந்த கடைசி கால ஆபத்து நம்மளை ஒன்றும் செய்யாது. எல்லா விதத்திலும் நாம் பாதுகாக்கப்பட்டவர்களாய் இருப்போம். இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து கேள்விப்படும் பொழுது நம்ம கேள்விப்பட்டவர்களாய் அப்படியே நின்று விடாமல் அந்த தேசத்திற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறவர்களாய், அந்த தேசம் ஒவ்வொரு பாதிக்கப்படுகிற தேசத்தையும் அப்பா நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று ஏசப்பாவுடைய சமூகத்துல நின்று மன்றாடுகிறவர்களை நம்ம காணப்படுவோமானால் நம் நெத்திகளில் எல்லாம் தேவன் அடையாளங்களை போடுவார். யாரெல்லாம் திறப்பில் நின்று ஜெபி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் நெத்தியில ஆண்டவர் அடையாளம் போட்டு அவர்கள் நிச்சயமா ஆண்டவர் காப்பாற்றுவார். அவருடைய வருகையில், ரகசிய வருகையில் நம்மளை மீட்டுக் கொள்வார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. ஆதலால் இன்றைக்கு நாம இப்படிப்பட்ட காரியங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறவர்களை நம்ம காணப்படுவோமே ஆனால் நிச்சயமா அந்த முத்திரை உங்கள் மேல காணப்படுமானால் இப்படிப்பட்ட கடைசி கால தீங்குக்கு நம்மளை கர்த்தர் விலக்கி காப்பாற்றிக் கொள்வார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. கடைசி கால அப்பா யுத்தத்தின் அறிகுறிகள் எல்லாம் அப்பா நாங்கள் வாழுகிற காலங்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. தேவனுடைய வருகை அதி தீவிரமா இருப்பதை அப்பா நாங்கள் கண்ணார காண்கிறோம் சுவாமி, காதார கேள்விப்படுகிறோம் ராஜா. அப்பா இந்த தீங்குலேருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள என் தேவநாய கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. எங்கள் நெத்திகளில் எல்லாம் உம்முடைய அடையாளம் போடப்படட்டும் சுவாமி. யாரெல்லாம் பெருமூச்சு விட்டு அழுகிறார்களோ, யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை அப்பா நாடுகிறார்களோ, கெஞ்சுகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா தகப்பனே அடையாளம் போடப்படுகிறது அப்பா போடுகிறீர் சுவாமி. அப்படி அப்படிப்பட்ட கிருபைகளுக்காக இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் அப்பா உம்முடைய வருகை பரியந்தம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒருவேளை ரகசிய வருகை காணப்படுமானால் அதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தி அப்பா எங்களை தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாற்றி உம்முடைய ரகசிய வருகையில் நாங்களும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தடைகள் எல்லாம் மாற்றி தடைகள் மத்தியில் அற்புத அடையாளங்களை செய்யுங்க. உம்முடைய திருக்கரங்களை எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.